Chettinad Cement, 63 years of excellence, your perfect concrete choice.
நேயர்களே, சற்று முன் ஒரு செய்தி கிடைத்திருக்கிறது, அது என்னவென்று பார்க்கலாம். அண்மை செய்தி, காவிரி நதிநீர் உரிமை தொடர்பாக தீர்மானம் கொண்டு வராதது ஏன் என தமிழக அரசிற்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியிருக்கிறார். இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் ராமச்சந்திரன் வழங்கிட கேட்கலாம். ராமச்சந்திரன் வணக்கம். தமிழக அரசிற்கு காவிரி நதிநீர் தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி எழுப்பியிருக்க கேள்வியில் என்னென்ன விஷயங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கு?
வணக்கம். எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள பதிவில், முதலமைச்சருக்கு நேரடியாக சவால் விடுக்கிறேன். தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு எதிரான நிலைப்பாட்டுடன் மேகதாது அணை, காவிரி நதிநீர் விவகாரத்தில் செயல்படும் கர்நாடக காங்கிரஸை கண்டித்தும், முல்லை பெரியாறு அணையில் தமிழ்நாட்டின் உரிமைகளை மதிக்காமல் செயல்படும் கேரளா கம்யூனிஸ்ட் அரசை கண்டித்தும் அரசினர் தனி தீர்மானத்தை முடிந்தால் சட்டப்பேரவையில் கொண்டு வாருங்கள் என்றும் அவர் சவால் விடுத்துள்ளார். மேலும் அமைச்சர் நேருவுக்காக தொட்டுப்பார் சீண்டிப்பார் வீடியோ ஷூட்டிங் முடிந்து விட்டதா, எப்போது ரிலீஸ் உள்ளிட்ட பலவற்ற நகைச்சுவையாக இருக்கும் என்பதால் அவரை தவறாமல் வெளியிட வேண்டும் எனவும் திரு ஸ்டாலினை வலியுறுத்துகிறேன் எனவும் பின்குறிப்பு வெளியிட்டு அவர் தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ராமச்சந்திரன்.
Chettinad Cement, 63 years of excellence, your perfect concrete choice.